அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், ஒரு ரூபாய் இல்லாத நிலை வந்தாலும் உன்னை தவிர பொருளாதார ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் எங்களை ஒருபோதும் வேறு யாரிடமும் சார்ந்து இருக்க வைத்து விடாதே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ரெண்டு பேர் டெய்லி கமெண்ட்ஸ்ல கேட்கறது, எனக்காக துவா செய்யுங்க, எனக்காக இல்லை என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்காக துவா செய்யுங்க, எங்களை விட்டுட்டு போனவங்க எங்களை தேடி வரணும், எங்களை தேடி வரணும்னு அவ்வளோ அவ்வளோ ஃபீல் பண்ணி கமெண்ட்ஸ் பண்றாங்க. அதுவும் ரெண்டு பேர் அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஏன் இந்த பதிவு நான் போடுறேன்னா, எல்லாருமே என் பதிவு பார்க்குறவங்க அத்தனை பேரும் அவங்களுக்காக துவா கேளுங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்காகவும் துவா கேட்க சொல்லியிருக்காங்க. அவங்க நல்ல மனசுக்காக ப்ளீஸ் தயவு செய்து எல்லாரும் அவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. அவங்க நினைச்ச மாதிரி அவங்கள விட்டுட்டு போனவங்க அவங்கள தேடி வரணும். ரெண்டு பேர் வந்துட்டு 0411 என்றவங்க எனக்காக துவா கேளுங்க சிஸ்டர், சிஸ்டர்மா, நான் நேசிக்கிறவர் கூடயே நான் விரும்புகிற வாழ்க்கை வாழணும், ரொம்ப சீக்கிரம் என்கிட்ட அவர் வரணும், என் மீது முழு பாசத்தை அன்போடு அல்லாஹ் அவர் என்கிட்ட சேர்த்து வைக்கணும், முழு அன்போடு இணை பிரியாத உறவா எப்பவும் இம்மையிலும் மறுமையிலும் ஒன்னா வாழணும், எனக்கு மட்டுமே சொந்தமான என் சாலியான கணவரை அவர் என்கிட்ட என்னோட வாழணும், வெகு சீக்கிரமாவே என்னோட அவர் அல்லாஹ் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அவங்க வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ஒன்று மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக இன்ஷால்லா கண்டிப்பாக நான் துவா கேட்டுக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக அவங்கள வந்து சேருவாங்க. இன்னொருத்தர் நஹலா லத்தீஃப் அவங்க வந்துட்டு, நான் தப்பே பண்ணாம என்னை வெறுத்துட்டு போனவர் என்னை தேடி வந்து பேசணும் சிஸ்டர், எனக்கும் என்னை போல இருக்கிற எல்லாருடைய நிலையும் சரியாகி ஆசைப்பட்ட லைஃப் அமைய அந்த வல்ல நாயகன் கிருபை செய்யணும், ஆமீன், எனக்காக துவா செய்யுங்க சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க எல்லாரும் எல்லாருக்காகவும் துவா கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்காக எல்லாமே துவா கேட்கலாம் இன்ஷல்லா. அவங்கள விட்டுட்டு போனவங்க கண்டிப்பா அவங்கள தேடி வரணும். அவங்க நல்ல மனசுக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம எல்லாரும் அவங்களுக்காக துவா கேட்கலாம். ஒரு முஸ்லீமுக்காக ஒரு முஸ்லீம் துவா செஞ்சா அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். நம்மளோட தேவையும் அல்லாஹ் நிறைவேற்றுவான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறோம்னா, அவங்களுக்காக தான், அவங்க ரெண்டு பேருக்காக தான் இந்த பதிவு.
நம்ம பேச்ச ஒருவர் ஏற்றுக்கொள்ள செய்வதற்கான வாஜிiffa நீங்கள் சொல்வதை மறுக்க இயலாது. ஒரு நபரை நம்முடைய நியாயமான கோரிக்கை ஏற்றுக்கொள்வதற்கான வாஜிiffa. இந்த வாஜிiffaவை செய்திட்டு யாரிடத்தில் நாம் எந்த கோரிக்கை வைக்கிறோமோ அந்த நோக்கத்தை அவர் பரிபூர்ணமாக கபூல் செய்வார். அவரால் அது மறுக்கவே முடியாது. கெட்ட விஷயத்திற்காக இதை பயன்படுத்தினால் அது திருப்பி நம்மிடமே திரும்பி வரும். எனவே நல்ல விஷயத்திற்காக இந்த அமலை ஓதிக்கொண்டு அழைத்தால் மறுக்க மாட்டார். அந்த சூரா சூரத்துல் குரேஷ், ஜூஸ் எண் 30, சூரா எண் 106. லீலாஃபி குரேஷ் ஈலாஃபிஹிம் ரேலத சித்தாஹி வசேஃப் ஃபல்யாபுது ரப்பஹாதல் பைத்தல்லசி அத்தாமஹும் மின்ஜூஹின் வாமனஹும் மின்காஃப். இதன் அர்த்தம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்றால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். லீலாஃபி குரேஷ், குரேஷிகளுக்கு விருப்பம் உண்டாக்கி, ஹீலாஃபிஹிம் ரேலத்த சித்தாயி வசேஃப், மாரி காலத்துடையவும் கோடை காலத்துடையவும் பிரயாணத்தில் அவர்களுக்கு மன விருப்பத்தை உண்டாக்கி அமைக்க, ஃபல்யாபுது ரப்பஹாசல் பைத்துல்லசி, இவ்வீட்டின் காபாவின் இறைவனை அவர்கள் வணங்குவார்களாக. அல்லசி அத்தாமும் மின்ஜுயின் ஃபாமனும் மின்காப், அவனே அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான், மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்தும் அபயமளித்தான். இதுதான் இதோட அர்த்தம். சூரத்துல் குரேஷை 70 தடவை ஓத வேண்டும். முன்பின் சலவாத் தருதே இப்ராஹிம் 11 தடவை ஓதணும். எந்த நபருக்காக பார்க்க போறோமோ அந்த இடம் போகும் வழியெல்லாம் சூரத்துல் குரேஷ் ஓதிக்கிட்டே போகணும். நீங்க எந்த விஷயத்தை எடுத்து சொல்கிறீர்களோ அதை பரிபூர்ணமாக கேட்பார். எந்த மாற்றமும் செய்ய மாட்டார். உடனே ஏற்றுக்கொள்வார். 2 அமல் செய்யணும். முதல் குரேஷ் சூராவை ஓதணும். முன்பின் சலவாத்தை தருதே இப்ராஹிம் ஓதணும். இரண்டாவது அமல், நீங்க சந்திக்க போகும் வழியெல்லாம் சூரத்துல் குரேஷ் ஓதிக்கிட்டே போகணும். எண்ணிக்கை இல்லாமல் ஓதிக்கிட்டே போகணும். அல்லது அந்த நபர் சந்திக்க வந்தால் அவர் வரும் வரை சூரத்துல் குரேஷ் ஓதிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எந்த விஷயத்தை அவருடைய உருவத்தை நீங்கள் எந்த விஷயத்தை சொல்கிறீர்களோ அதை அவர் ஏற்றுக்கொள்வார். அவருடைய உருவத்தை முன்னாடி கொண்டு வந்து ஊதணும். எதற்காக ஓதுகிறீர்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை ஏற்றுக்கொள்ள வைப்பார். நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்வார். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி.
அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முற்காலத்தில் மூன்று மனிதர்கள் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது மழை பொழிய அவர்கள் ஒரு குகையில் நுழைந்தனர். அப்போது ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகை வாசலை அடைத்துக் கொண்டது. அப்போது அவர்கள் தாம் செய்த நல்லறங்களில் சிறந்ததை கூறி அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அதில் ஒருவர் தன் பெற்றோருக்கு செய்த பணிவிடையை குறிப்பிட்டு, இறைவா, இதை நான் உனது அன்பை நாடியே செய்தேன் என்று நீ கருதியிருந்தால் எங்களுக்கு இந்த பாறையை சற்றே நகர்த்துவாயாக என்று பிரார்த்தித்தார். மற்றொருவர் அல்லாவின் மீது கொண்ட அச்சத்தால் தகாத உறவை விட்டு தவிர்த்து கொண்டதை குறிப்பிட்டு, இறைவா, இதை உனது அன்பை நாடியே நான் செய்திருப்பதாக நீ கருதியிருந்தால் எங்களை விட்டு இந்த பாறையை சற்றே நகர்த்துவாயாக என்று பிரார்த்தித்தார். அவ்வாறே அல்லாஹ் பாறையை சற்று நகர்த்தினான். பிறகு மூன்றாம் அவர் தான் வேலைக்கு அமர்த்திய ஒருவரது கூலியை நியாயமான முறையில் கொடுத்ததை குறிப்பிட்டு பாறை முழுமையாக அகற்றப்பட்டது. நிச்சயமாக என் இறைவன் மிக அருகில் இருக்கிறான், நம் பிரார்த்தனைகளை ஏற்பானாகவும் இருக்கிறான். நூல் சஹி புகாரி 2333. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.